தமிழிசை சவுந்தரராஜனை நீ எது வேணாலும் பேசிக்குங்க, எது வேணாலும் போட்டுக்குங்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லையா? ஒரு முதலமைச்சர் ஒரு அப்போலோ மருத்துவமனை போகக்கூடாதா? இந்த அம்மா சொல்லுது. அது எப்படி முதலமைச்சர் வந்து ஏன் அப்போ தமிழ்நாடு அரசு மருத்துவமனைக்கு ஓமாந்தூருக்கு செல்லக்கூடாதா? எதுக்கு போய் அப்போலோவுக்கு சொல்றிய? உனக்கெல்லாம் என்னத்தை சொல்றது, நீலாம் ஒரு பெண்ணா? ஆ? அப்போ உங்கள் அப்பா வந்து, நான் வந்து டீசெண்டான ஒரு உங்கள் அப்பா குமரி ஆனந்தன் ஐயா நல்லவர், உங்கள் அப்பா வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு செல்லவில்லையா? ஏன் Modi யோட தம்பி பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு செல்லவில்லையா? இப்படி இருக்கின்ற போது நீ என்னதான் தமிழிசை சவுந்தரராஜன் என்னதான் எப்படியாவது முதலமைச்சரை திட்டினாதான் உனக்கு பதவிங்கிற காலமெல்லாம் போயிருச்சு. ஏன்னா மீண்டும் நீ கவர்னரா ஆக முடியாது. ஏன்னா ஏற்கனவே அமித்ஷா உன்னைய உன்னை வந்து எவ்வளோ அவமானப்படுத்தினாரு இல்லையா? நீலாம் ஒரு அம்மா, அந்த அம்மா எப்போ பார்த்தாலும் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். அட ஒக்க மக்க இதை கூட மாற்றி போட்டுறாதீங்கப்பா, பயமா இருக்குது இல்லையா? நான் ஒன்று மட்டும் சொல்றேன் இல்லையா, தமிழ்நாட்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின் தான் முதலமைச்சர், அதில் மாற்று கருத்து கிடையாது. சாதனைகளை சொல்றேன். இந்த பைத்தியக்காரன் இந்த யூடியூப் போட்டாலும் போட்டுட்டோம் இல்லையா? அதாவது மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சொல்றது யாரு? எடுபடாத எடப்பாடி பழனிசாமி. உன் ஆட்சியில இல்லையா இருபது மாத காலம் கொரோனா கொரோனா மக்களை காப்பாற்றாத எடுபடாத எடப்பாடி பழனிசாமி, நீ போய் வந்து இன்றைக்கு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அதுவும் சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி ஒரு பஸ் எடுத்துக்கிட்டாரு, ஒரு நாலு பேர் ஒவ்வொரு ஊர்ல இல்லையா? அதுவும் தளபதியை பற்றியே தான் பேசுறது. உனக்கு ஒரு நன்றி இருக்கா எடப்பாடி பழனிசாமி? தலைவர் தளபதி அப்போலோ மருத்துவமனையில் இருக்கிறார், அதை கூட பார்க்காமல் இப்போது வந்து விட்டார். அதை கூட பார்க்காமல் அந்த சுந்தரா டிராவல்ஸ்ல போய் நீங்களாம் கிராமத்தில் பார்த்துருப்பீங்க எப்படின்னா தாய்மார்களே, ஒரு காய் காய் கடை வரும் இல்லையா? அம்மா வாங்கம்மா வாங்க, தக்காளி பழம், வெண்டைக்காய், சுண்டைக்காய் இல்லையா, கருவேப்பில்லை இல்லையாம்மா, புளி, எண்ணெய் இல்லையாம்மா, கத்திரிக்காய் எல்லாம் இருக்கு, வாங்கிட்டு போங்கம்மா போங்கம்மா, இந்த பஸ்ஸு இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பீங்க. அது மாதிரி ஒரு சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸு மாதிரி போயிட்டு நீ போய் என்ன சொல்ற, தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை ஒருமையாக பேசுகிறீர்களே. ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை ஸ்டாலின் இருக்கிறான் பார் என்று சொல்றியே, எங்களாலும் பேச முடியும். ஆனா நாங்க அப்படி பேச மாட்டோம். திராவிட முன்னேற்ற கழகம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது நான் இங்க சொல்றேன், எடப்பாடி பழனிசாமிய முதல்ல வந்து எங்களுடைய அண்ணன் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மாதோரம் சுதர்சனம் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் அங்கே சேர்க்கை சேர்க்கின்ற போது மக்கள் எல்லாம் சொல்கிறார், நாங்கள் சொல்கிறோம், அதாவது உங்களுடன் ஸ்டாலின், ஆனா மக்கள் சொல்றாங்க ஸ்டாலினுடன் நாங்கள் அப்படின்ற மாதிரி மக்கள் சொல்றாங்க. மக்களை நாங்க ஏற்கனவே மீட்டெடுத்துட்டோம். எடுபடாத எடப்பாடி பழனிசாமி, நீ எதுக்காக போய் அமித்ஷாவோட கூட்டணி வச்சிருக்கிறன்னா, உன் மகன் மேல கேஸ் இல்லையா, உன் சம்பந்தி மேல ஊழல் வழக்கு. அமித்ஷா ஒருவர் வந்து ஒரு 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 கதையில வந்து குரங்கு நரி கதையில வந்து ஒருத்தன் வந்து வாழை வெட்டிடுவான். அந்த குரங்கு கேட்கும், வாழை தெரியா கத்தி தெரியா, அது மாதிரி கேட்கும். அந்த கதையெல்லாம் சொல்றதுக்கு டைம் இல்லை, நீங்க சீரியல் பார்க்க போகணும் இல்லையா? அது போல எடுப்பதாட எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி, இந்த அமித்ஷா இருக்கார்ல, அதாவது உன் மவனை காப்பாற்றணுமா, நீ வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்றியா, உன் சம்பந்தியை காப்பாற்றணுமா, இல்லைன்னா உன்னை நான் வந்து காப்பாற்ற மாட்டேன்னு சொன்னதுனால நீ போய் அங்கே போய் காலில் விழுந்து கிடக்குறிய. நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், பிஜேபியோட யாரெல்லாம் கூட்டணி சேர்ந்தாங்களோ அவங்கெல்லாம் அம்புட்டு தான் உருப்படாது. ஏன்னா அதுவும் Modi மாதிரி இல்லையா, Modi யார் தலையில் கை வைக்கிறாங்களோ அவங்க ஒளிஞ்சாங்க. ஏன்னா ஜெயலலிதா இறந்து போனாங்க, Modi வந்தார், Modi வந்துட்டு கம்முன்னு போகலாம்ல, உடனே சசிகலா தலையில் கையை வச்சார். ஆனால் கையை வச்சுட்டு டெல்லிக்கு போங்காட்டியும் சசிகலா என்னாச்சுன்னா எங்கே போச்சு, பெங்களூர் சிறைக்கு போயிருச்சு. அது போல எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஏன்னா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறியே. அப்புறம் ஒருத்தர் இப்போ வந்து ஆரம்பிச்சுக்கிட்டாரு, பாட்டாளி மக்கள் கட்சின்னா இங்கே யாருக்குன்னே தெரியாது. அவரும் அப்படிதான், ஸ்டாலின் திமுக ஆட்சியை ஒழிக்க வேண்டும். ஏ உங்க அப்பா வீட்டில் போயிட்டு இல்லையா ஒட்டு கேட்கும் கருவி வச்சமெல்லாம் நீலாம் ஒரு தலைவர், எங்களுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்பதற்கு உனக்கு தகுதி கிடையாது. அவரே சொல்றாரு, ஐயா ராமதாசே சொல்றாரு இல்லையா, அப்பன் சொல்ல கேளு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அப்பன் பேச்ச கேட்காத ஒருவர்லாம் இன்னைக்கு தான் அந்த நடைப்பயணத்தை நிறுத்திட்டாங்க. பத்திரிகை செய்தி பார்த்துட்டேன் இல்லையா, நடைப்பயணம் இத்தனை வருஷம் எங்க போன இல்லையா? அதாவது நான் என்ன சொல்றேன்னா, தேர்தல் வந்தா நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர். நான் சொல்கிறேன், முதலமைச்சர் என்ன கத்திரிக்காய் வியாபாரமா? முதலமைச்சர்னா அதாவது கலைஞருடைய, அதாவது எப்படியெல்லாம் தலைவர் கலைஞர் வந்து கஷ்டப்பட்டார், இந்த மக்களுக்காக எத்தனை திட்டம், நேரம் கிடையாது. தலைவர் தளபதி மு க ஸ்டாலினுடைய தியாகமெல்லாம் யாருக்காவது தெரியுமா? ஆனால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தளபதி அதாவது இன்றைக்கு எப்படி ரோஷமுள்ள ஒரு வீரமுள்ள மனிதராக இந்தியாவிலே Modi யை எதிர்க்கிறாரோ அதுபோல் அன்றைக்கு தலைவர் கலைஞர் இந்திரா காந்தி எதிர்த்து மிசா சட்டத்தை இல்லையா, மிசா சட்டத்தை எதிர்த்தார் இல்லைங்களா? அதுக்காக வேண்டுமென்று கோபாலபுரத்திலே தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை அதாவது காவல்துறையை சார்ந்தவர்கள் கைது செய்ய போகிறார்கள். அன்றைக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் இல்லை. தலைவர் கலைஞரிடத்தில் போய் கேட்கிறார்கள், எங்க உங்க மகனை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்? உடனே தலைவர் கலைஞர் சொல்றாரு, என் மகன் வெளியூருக்கு சென்றிருக்கிறார், ரெண்டு நாட்கள் கழித்து வருவார், நானே தகவல் சொல்றேன். எந்த தகப்பன் சொல்லுவார் இல்லையா? ஆனால் அதுபோல ரெண்டு நாள் கழித்து வந்துட்டார், தகவல் சொல்றாரு. கைது பண்ணினதெல்லாம் வந்துங்க அதாவது ஒரு வருஷம் ஆச்சுங்க இல்லையா? தலைவர் தளபதி ஓராண்டு கால சிறை சென்றாரு. அதுக்கு முன்னாடியே ஐயா கீர வீரமணி அவர்கள் இருந்தார். இப்போ நீயும் வந்துட்டியா, ஓகே. நான் என்ன சொல்றேன்னா, அந்த சிறையில் பத்து பேர் இருக்கக்கூடிய சிறை, எப்படி ஒரு தலைவன் இல்லையா? அதில் ரெண்டு பானை இருக்கும். ஒரு பானை சிறுநீர் கழிப்பதற்காக, இன்னொரு பானை தண்ணீர் குடிப்பதற்காக. காவல்துறையை சார்ந்தவர்கள் அடித்து உதைக்கிறார்கள். ஓராண்டு காலம் ஆகிறது. தலைவர் கலைஞர் தன்னுடைய மகனை பார்க்க செல்கிறார். தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தருகிறது, தன்னுடைய தகப்பன் பார்க்க வருகிறார். காவல்துறையை சார்ந்தவர்கள் அடித்து துன்புறுத்தி உடம்பெல்லாம் காயம், அரைக்கை சட்டை போட்டக்கூடிய தலைவர் தளபதி அந்த காயம் மறைப்பதற்காக முழு சட்டை போட்டுவிட்டார். தலைவர் கலைஞர் வருகிறார், வந்து பார்க்கிறார். ஆனால் அவருக்கு தெரியாதா, ஆஹா உடம்பெல்லாம் காயம் என்று சொல்லி தலைவர் கலைஞர் கண் கண்ணாடி உள்ளே அழுகிறார். ஆனால் வெளியே அவர் காமிக்கவில்லை. சொல்லுகிறார் தலைவர் தளபதி தளபதியிடத்திலே, நீ வெற்றி அன்று சொன்னவர்தான் இன்றைக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் உலகமே பாராட்ட வகையிலே வெற்றி பெற்று வந்து கொண்டிருக்கிறார். எத்தனை சாதனைகள் தாய்மார்களே! தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சியில் சொன்னதையும் செய்தார், சொல்லாதையும் செய்தார். தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தேர்தலத்திலே சொன்னாரே, நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம். இந்த பைத்தியம் எடுபடாத எடப்பாடி பழனிசாமி, அது எப்படி முடியும்?
அதாவது வந்து தமிழ்நாடு முழுவதும் முடியுமா அப்படின்னாரு. தாய்மார்களே, ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் கையெழுத்து பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம். ஒரு பெண்களை மதிக்கக்கூடிய இந்தியாவிலே உலகத்திலே ஒரு தலைவன் யார் என்று சொன்னால் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின். அதில் மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு பெண்களை எவ்வளவு கேவலமா இருந்தாங்க அன்னைக்கெல்லாம். தாய்மார்களே, ஒரு சைக்கிள் ஓட்டிட்டு போனா கூட அங்க பாரு அவளுக்கு எவ்வளவு திமிரு, பொம்பளை சைக்கிள் ஓட்டிட்டு போறாளாம் இல்லையா? ஆனால் இன்றைக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சியில் பெண்கள் விமானம் ஓட்டக்கூடிய தமிழ்நாட்டு பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. முன்பெல்லாம் தாய்மார்கள் நம்ம வீட்டுக்காரர் எவ்வளோ கஷ்டப்படுத்துவார், அடிச்சு விடுவார். அம்மா வீட்டுக்கு போகணுன்னா கூட அவர்கிட்ட தான் காசு வாங்கணும் இல்லையா? காசு கேட்டா பாடி அப்படிம்பாரு. ஆனால் இன்னைக்கு யாராவது அடிக்க சொல்லு, அடிக்க முடியுமா? நம்ம என்ன தெரியுமா சொல்கிறோம், ஏ என்னை அடித்த எங்கள் மு க ஸ்டாலின் பேருந்துகளில் கட்டணமில்லாமல் செல்லலாம் என்று சொல்லிவிட்டார். நான் ஏற்கனவே பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்துட்டு அந்த விளம்பரத்தில் தான் உனக்கு தீஞ்ச தோசை போட்டு கொடுத்தேன் இல்லையா? அப்புறம் பார்த்தா சிங்கப்பெண்ணை என்ற சீரியல் பார்த்துட்டு தான் உனக்கு தீஞ்ச இட்லி போட்டு கொடுத்தேன், அதுவும் கிடைக்காது, எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். உடனே ஆண்கள், அம்மம்மா நீ போயிடாதம்மா சாமி, ஐயோ சாமி. அதுவும் தாய்மார்கள் பெண்கள் ஏறிக்கொண்டு பேருந்துகளில் மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு தலைவர் தளபதி அதாவது மு க ஸ்டாலின் வாழ்க என்று சொல்லி, அதுவும் கிராமத்திலெல்லாம் பெண்கள் ஏறிக்கொண்டு மகிழ்ச்சியோடு, இன்னைக்கு பெண்கள் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. முன்பெல்லாம் அந்த கண்டக்டர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அம்மா என்னம்மா உங்கள் அப்பா வீட்டு பஸ்ஸாமா டிக்கெட்டு கொடுமா. ஆனால் இன்னைக்கு யாராவது பெண்களை பற்றி போய் கண்டக்டர் போய் கேட்க முடியுமா? ஒரு ஊரில் எங்கே போகிறேன்னு கேட்டார் கண்டக்டர். உடனே பெண்கள் எங்கே போனால் உனக்கு என்ன, நாங்கள் போவோம் வருவோம் போவோம் வருவோம். ஐயோ கண்டக்டர்லாம் ஏன்னா திடீர்னு வந்து முதலமைச்சர் எங்களை கேட்குறாருமா, திடீர்னு பஸ்ஸில் ஏறுறார் இல்லையா? ஆனால் அதையெல்லாம் தெரியாது இந்த எடுபடாத எடப்பாடி பழனிசாமி தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் எப்படி அதாவது விடியல் பயணம் என்ற அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த போது செயல்பட்டாரோ நடந்தாரோ அதுபோல பேண்டு சட்டை போட்டுக்கிட்டு எடுபடாத எடப்பாடி பழனிசாமி அப்படியே என்னமோ டாட்டா காமிச்சு டிஷர்ட் எல்லாம் போட்டுட்டு இல்லையா? நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், இந்திய டுடே பத்திரிகையிலே கூட எடுபடாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக வந்தபோது பதினேழாவது மாநிலம். ஆனால் இன்றைக்கு இந்திய டுடே பத்திரிகையிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு, முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின், அதுல மாற்றம் கிடையாது இல்லையா? அப்படிலாம் இருக்கின்ற போது இன்னைக்கு நினைக்கிறாங்க வந்து Modi க்கு என்ன தெரியுமா கஷ்டம், தமிழ்நாட்டில் எப்படியாவது ஒரு பத்து எம்எல்ஏ வந்துடணும்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு, அதாவது எப்போது பார்த்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாரு இல்லையா? தமிழ்நாட்டுக்கு வந்தது இல்லாத இங்கே ஒரு அம்மா, அந்த தமிழிசை சவுந்தரராஜன், நான் ஏதாவது பேசிடுவேன், ஏன்னா அந்த யூடியூப் இருக்கு, அந்த குன்சு இருக்கிறார் பாரு, என்னை மாட்டி விடுறதே வேலை. அண்ணா நீங்கள் ஏற்கனவே மீட்டிங் போட்டிங்களே, திருவொற்றியூர் பேசி முடிச்சுட்டு போயிட்டீங்கன்னா அந்த குண்டு தானே மாட்டி விட்டார் அந்த குன்சு. அதனால எங்கே போனாலும் என் பேர் இருந்தால் வந்துடுறாரு, இல்லைன்னா அடக்கி வாசிருக்க மாட்டேன் இல்லைங்களா? நான் என்ன சொல் மாட்டி விட்றவங்களா நீங்கள் தான் ஐயா. அதனால் நான் என்ன சொல்கிறேன், தமிழிசை சவுந்தரராஜனை நீ எது வேணாலும் பேசிக்குங்க, எது வேணாலும் போட்டுக்குங்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லையா? ஒரு முதலமைச்சர் ஒரு அப்போலோ மருத்துவமனை போகக்கூடாதா? இந்த அம்மா சொல்லுது, அது எப்படி முதலமைச்சர் வந்து ஏன் அப்போ தமிழ்நாடு அரசு மருத்துவமனைக்கு ஓமாந்தூருக்கு செல்லக்கூடாதா? எதுக்கு போய் அப்போலோவுக்கு சொல்றிய? உனக்கெல்லாம் என்னத்தை சொல்றது, நீலாம் ஒரு பெண்ணா? ஆ? அப்போ உங்கள் அப்பா வந்து, நான் வந்து டீசெண்டான ஒரு உங்கள் அப்பா குமரி ஆனந்தன் ஐயா நல்லவர், உங்கள் அப்பா வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு செல்லவில்லையா? ஏன் Modi யோட தம்பி பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு செல்லவில்லையா? இப்படி இருக்கின்ற போது நீ என்னதான் தமிழிசை சவுந்தரராஜன், நீ என்னதான் எப்படியாவது முதலமைச்சரை திட்டினாதான் உனக்கு பதவிங்கிற காலமெல்லாம் போயிருச்சு. ஏன்னா மீண்டும் நீ கவர்னரா ஆக முடியாது. ஏன்னா ஏற்கனவே அமித்ஷா உன்னைய உன்னை வந்து எவ்வளோ அவமானப்படுத்தினாரு இல்லையா? நீலாம் ஒரு அம்மா, அந்த அம்மா எப்போ பார்த்தாலும் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். அட ஒக்க மக்க இதை கூட மாற்றி போட்டுறாதீங்கப்பா, பயமா இருக்குது இல்லையா? நான் ஒன்று மட்டும் சொல்றேன் இல்லையா, தமிழ்நாட்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின் தான் முதலமைச்சர். அதில் மாற்று கருத்து கிடையாது, அதில் மாற்று கருத்து கிடையாது இல்லையா? அது மாத்திரம் கிடையாது தாய்மொழி, ஒன்று மட்டும் சொல்லிட்டு போறேன். இந்த நடிக்கிறவங்கெல்லாம் விஜயெல்லாம் என்னையா உனக்கெல்லாம் என்னையா தெரியும் இல்லையா? தமிழ்நாட்டில் மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது, நீ அதாவது திரிஷாவை கூட்டிக்கிட்டு போற இல்லையா, தனி விமானத்தில், தமிழ் தனி விமானத்தில் நீலாம், அதுவும் கூட யார் இருக்கிறா? எங்க கட்சியில அண்ணன் மாதோரம் சுதர்சனம் ஒரு பெரிய விஐபி, அதாவது இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அற்புதராஜர் பெரிய விஐபி. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் உண்மையாகவே மக்களுக்கு தெரியக்கூடிய விஐபி. ஆனா அந்த கட்சியில் ரெண்டு பேர், ஒன்று ஆதவ் அர்ஜுனா, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த். அவர் என்ன பண்றார் தெரியுமா?
மரத்துல ஏறாதீங்க, மரத்துல ஏறாதீங்க, சேரை தூக்காதீங்க, மரத்துல ஏறாதீங்க, இறங்குங்க. ஏ நீலாம் ஒரு பொது செயலாளர், நீலாம் வச்சுக்கிட்டு நான் என்னத்தையாவது வாயில வந்தபடியெல்லாம் பேசுவேன். நான் ஒன்று மட்டும் சொல்றேன், விஜயே டெபாசிட் இழக்க போற, அதுல மாற்று கருத்து கிடையாது. நீ முதலமைச்சராக வர முடியாது, ஒன்றும் வர முடியாது. தாய்மார்கள் ஒன்று மட்டும் சொல்லிட்டு முடிக்கிறேன், குழந்தைகள் வரையிலும் முதியோர் வரையிலும் இந்த மாதம் ஆயிரம் ரூபாய். நான் இது இருபத்தி ஆறாவது கூட்டம் போன்ற போன மாதத்திலிருந்து தொடங்கி இது இருபத்தி ஆறாவது கூட்டம். இன்னும் எனக்கு ஏழு கூட்டம் இருக்கு. பெண்கள்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க தெரியுமா? அதுவும் கிராமத்துலலாம் ஒரு பெண்கள் ஓடோடி வந்து, அம்மா அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் எனக்கு சுகர் மாத்திரைக்கு வருதுமா அப்படின்னு கண் கலங்குறாங்க. பெண்கள் என்றைக்குமே ஒரு தெய்வங்கள். பத்து பைசா வாங்கினாலும் கூட நீங்களெல்லாம் தாய்மார்களே துரோகம் செய்ய மாட்டீர்கள். இன்றைக்கு ஆண்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு ஆட்சியாக பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்கள் ஏண்டி ஒரு ஐநூறுரூவா குர்ரி, ஏ பத்து ரூபா குர்ரி, இருபது இரநூறுவா குர்ரின்னு கேட்குற அளவுக்கு இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலின் பெண்களை உயர்த்திருக்கிறார். பெண்கள் என்றைக்கும் ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டார்கள். ஒன்றை மாத்திரம் சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன் தாய்மார்களே. ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கு தாய் எவ்வளோ கஷ்டப்படுவாள். நம்ம என்ன சொல்லுவோம் குழந்தையை வளர்க்கின்ற போது, ஏய் படிச்சுக்கம்மா இல்லையா, அதாவது நான் தான் உங்கள் அப்பங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். ஆம்பளை பிள்ளையா இருந்தால் என்ன சொல்லுவான், ஏ உங்கள் அப்பங்கிட்ட மாட்டிக்கிட்டு அவர் டாஸ்மாக் கடைக்கு போயிடுறாருடா, ஆனால் நீயாவது ஒரு டிகிரி படிச்சுக்கடா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லி வளர்ப்போம். ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கே நாம் எவ்வளோ கஷ்டப்படுவோம். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அதாவது ஆய்வுக்கு செல்கிறார். ஒரு ஐந்து வயது குழந்தை சோகமாக இருக்கிறது. நம்மளுடைய முதலமைச்சர் ஒரு எளிமையாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் கூப்பிட்டு கேட்கிறார், என்னப்பா இப்படி சோகமா இருக்க? அப்ப அந்த குழந்தை சொல்லுது, ஐயா எங்க அப்பா அம்மா கழனி வேலைக்கு போறாங்க ஐயா, அதனால காலையில் நீராரம் தண்ணி குடிச்சையா. தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் நினைக்கிறார், எந்த குழந்தைகளும் தமிழ்நாட்டு குழந்தைகளும் பட்டினியாக இருக்கக்கூடாது என்று சொல்லி உலகத்திலே இந்தியாவிலே காலை சிற்றுண்டி உங்களுடைய குழந்தைகளை காப்பாற்றியவர் இன்றைக்கு காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின். அதில் மாற்று கருத்து கிடையாதாக வருகின்ற இந்த தொகுதியே கூடிய செல்ல நாயகன் தன்னுடைய தளபதியினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அண்ணன் மாதவரம் சுரசரம் தொகுதி. ஏன்னா தாய்மார்கள்லாம் ரெண்டு பேர் கூட போகல. ஆனால் இவ்வளோ பேர் அமர்ந்திருக்கிற அமர்ந்திருக்கிற என்று சொன்னால் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மீண்டும் வெற்றி பெறுவார், அதில் மாற்று மாற்று கருத்து கிடையாது என்று சொல்லி ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் பேரும் அற்புதராஜ் அற்புதமாக கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார் என்று சொல்லி இன்னும் பேச வேண்டும் என்று ஆசை. ஆனால் நீங்களெல்லாம் சீரியல் பார்க்க வேண்டும் என்பதற்காக என்னை பட்டி தொட்டியெல்லாம் இந்த மாவட்டத்திலே, ஒன்றுபட்ட மாவட்டத்திலே என்னை அறிவித்த ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பு அண்ணன் மாதோரம் சுதர்சனம் அவர்களுக்கும் ஒன்றிய கழகத்துடைய சேரவர்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். யோ குன்சு மாற்றி கீத்தி போட்டு.